விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சூரிய சொந்தங்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு சூரியனுடைய YouTube காணொலி வழியாக சந்திக்கிறோம். இன்றும் கூட விபத்துக்கள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் இந்த காணொலி வாயிலாக. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் விபத்துக்களானது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. விபத்துகளின் காரணமாக அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள், அதிகமானவர்கள் மரணித்திருக்கின்றார்கள். இப்படி விபத்துக்களுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. எனவே விபத்துக்களை குறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும், விபத்துக்களை இல்லாத நாடாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் இப்படி இருக்கின்ற பொழுது கடந்த சில நாட்களிலே இலங்கையில் இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பான விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, குருநாகல் மெல்சிரிபுர பகுதியிலே அதிகாலை வேளையில் இரண்டு பேருந்துகள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதிலே ஒருவர் பலியாகி இருக்கின்றார், 8 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்றும் கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த பேருந்தொன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு மட்டுமில்லாமல் விபத்திலே மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தை செலுத்திய 31 வயதான சாரதி பலியாகி இருக்கின்றார். காயமடைந்தவர்களிலே மூவர் குருநாகல் வைத்தியசாலையிலும் 5 பேர் கொகரெல்ல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மெல்சிரிபுர காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மூதூரில் இடம்பெற்ற பேருந்து விபத்திலே காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை 64ஆக உயர்ந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்று மாலை வேளையில் விபத்துக்குள்ளாகி இருந்தது. திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பு பிரதான வீதியின் கங்கை பாலத்துக்கு அருகாமையிலே இந்த விபத்து பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலேயே அதில் பயணித்த 64 பேர் காயமடைந்து மூதூர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் அனைவருமே தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக மூதூர் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த தகவல்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலும் சந்திக்கலாம். சூரியனுடைய புது புது காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் தரக்கூடிய அத்தனை காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.